December 25 mahanathita இன்றைக்கி என்ன நடந்ததுன்னா, விஜய் வந்து வெண்ணிலா கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்து நிற்காங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்தோடனே தாத்தா கேட்காங்க, ஹாஸ்பிட்டல் வச்சு தானப்பா ட்ரீட்மெண்ட் கொடுக்குன்னு சொன்னேன், வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தியே அப்படின்னு கேட்டோன்னே அதுக்கு விஜய் சொல்கிறாங்க, டாக்டர் ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க தாத்தா, வீட்டிலேருந்து சொல்லி சொல்லி பார்த்தா பழசெல்லாம் சீக்கிரமாக சரியாயிருவாங்க, அதனால தான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்றாங்க. உடனே பாட்டியும் அப்படியே நிற்கிறாங்க பக்கத்தில். அதுக்கப்புறம் தாத்தா காவேரிட்டே சொல்லிட்டியா அப்படின்னு கேட்கவும் அதுக்கு விஜய் நான் சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. உடனே ராகினி அங்கே நின்றுக்கிட்டு, ஆமாம் காவேரி உங்களுக்காக ரூம்ல அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வெண்ணிலாவை ரூமில் போய் விடுறேன்னு சொல்கிறாங்க. உடனே பாட்டி நீ கொஞ்சம் இரு அப்படின்னு ராகினி அவ கூட்டிகிட்டு போக சொல்கிறாங்க. உடனே ராகினி நானா அப்படிங்கிறாங்க. ஆமாம் நீ தான் கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து தாத்தா கிட்ட விஜய் கேட்குறாங்க, என்னப்பா நீ இப்படி கூட்டிகிட்டு வந்துட்ட, ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டிகிட்டு பார்க்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் பாட்டியும் கேட்குறாங்க, நீ பாட்டுக்கு எதையும் யோசிக்காமல் கூட்டிகிட்டு வந்துட்டா, டாக்டர் அப்படி தான் சொல்லுவாங்க, நம்ம மற்றதெல்லாம் யோசிக்க வேண்டாமா அப்படின்னு. அதுக்கு விஜய் சொல்கிறாங்க, காவேரியை பற்றி தானே யோசிக்கிங்க, நான் அவகிட்ட எல்லாம் சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன், நான் ஏதோ தப்பு பண்ண மாதிரியே பேசுகிறீங்க, தாத்தாவும் இதை வேற மாதிரி பேசுகிறாரு, எனக்கு புரியுது, நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறத பார்த்தா என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. உடனே பாட்டியும் அப்படிலாம் இல்லைப்பா, இருந்தாலும் காவேரி என்ன நினைப்பா அப்படின்றதுக்காக தான் அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் எனக்கு நம்பிக்கை இருக்குது, காவேரி எதுவும் நினைக்க மாட்டா அப்படிங்கிறாங்க. அப்போ பார்த்தா அங்கே ஒருத்தர் வராரு, யாருன்னு கேட்டால் லாயரான். உடனே லாயர் வந்தோடனே தாத்தா பாட்டிக்கிட்ட விஜய் சொல்கிறாங்க, காவேரிக்கு எந்த குழப்பமும் வரக்கூடாதுல்ல, அதனால தான் தெளிவுபடுத்துறதுக்காக வர சொல்லியிருக்கேன், நம்ம கம்பெனியில் ஒரு முக்கியமான பொறுப்பும் அது மட்டும் இல்லாமல் ஈக்குவல் ஷேர் காவேரிக்கு எழுதி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க, அதை பற்றி தான் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை இவங்க பேசிகிட்டு இருக்காங்க, எப்படிலாம் பண்ணணும். இதை தூரத்துலேருந்து ராகினி பார்த்துட்டு ஐயோ அவளை வீட்டிலேருந்து விரட்டலான்னு பார்த்தா இவங்க ஈக்குவல் ஷேர் கொடுக்க போகிறாங்களா, பெரிய பதவி கொடுக்க போகிறாங்களா, இதை நம்ம தடுக்கணுமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் லாயர் அங்கேருந்து கிளம்பியும் அங்கே காவேரி வராங்க. இவங்கள பார்த்துட்டு லாயர் எதுக்கு இங்கே வராங்க அப்படின்னு காவேரி அப்படி யோசிக்காங்க. உடனே விஜய் என்ன லாயர் எதுக்கு வந்துட்டு போனாங்கன்னு யோசிக்கிறியா அப்படின்னு கேட்டோன்னே உடனே காவேரி ஆமாங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, கம்பெனி விஷயத்தை பற்றி பேசதான் அது அப்படின்னு. சரி காவேரி வெண்ணிலா கூட்டிகிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்காங்க. ஆமாம் கூட்டிகிட்டு வந்துட்டேன், ரூமில் தான் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் இப்படி சொல்கிறத பார்த்துட்டு ராகினி மனசுக்குள்ளே, ஓஹோ மேடம்க்கு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறீங்களா, அதுக்கு முன்னாடி அவள் மண்டையை கழுவி நான் வேற மாதிரி இதை மாற்றிடுறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கங்காவை காட்டுறாங்க. அவங்க கடையில் தைச்சிட்டு இருக்காங்க. திடீர்னு அங்கே வந்து யமுனா நிற்கிறாங்க. உடனே கங்கா, யமுனா வா, ஆனால் போன வாட்டி மாதிரி காவேரியை பற்றி வேவு பார்க்க வந்து அப்படியே போயிரு அப்படிங்கிறாங்க. உடனே யமுனா அப்படிலாம் இல்லைக்கா, அம்மா எதுக்கு வந்தாங்க முன்னுக்கூட்டியே சொல்ல மாட்டியா, நிவினோட அம்மா ஒரு மாதிரி பேசிட்டாங்க அப்படிங்கிறாங்க. உடனே கங்கா சொல்கிறாங்க, எனக்கும் அம்மா வந்தது தெரியவே தெரியாது, நான் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியும், தெரிஞ்சிருந்தால் அனுப்பியிருப்பேனா, போன வாட்டி உங்கள் அம்மா அப்படி பேசினதே நான் அம்மாட்ட சொல்லலை, உங்கள் மாமியார் அப்படிலாம் பேசுனதுன்னு அம்மா சொன்னாங்க அப்படின்னு சொல்லவும் யமுனா ஆமாக்கா, காணா நிவின் சப்போர்ட்டாக தான் பேசினாரு அப்படின்றாங்க. உடனே கங்காவும் ஆமாம் நிவின் உனக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாருன்னு சொல்லி தான் மனசை ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. அப்போ பார்த்து திடீர்னு அவங்க அம்மாவும் வராங்க. பார்த்தியா நம்ம பேசிகிட்டு இருக்கோம் அம்மாவை பற்றி அம்மாவும் வராங்க அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க அம்மா வந்து யமுனா நீ என்னடி இங்கே வந்திருக்க அப்படின்னு கேட்டோன்னா அக்காவை பார்த்துட்டு வந்தேம்மா அப்படிங்கிறாங்க.
உடனே கங்கா நீ ஏம்மா இங்கே வந்த அப்படின்னு கேட்கவும், அது ஒன்றும் இல்லடி, நீ ஒத்தையில இருந்து தைச்சிட்டு இருப்பியே, உனக்கு துணையாக இருக்கலான்னு தான் வந்தேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் யமுனா அவங்க அம்மா கிட்டே பேசுகிறாங்க. எம்மா நீ எதுவும் நினைக்கல, எங்கள் அத்தை அப்படி தான் பேசுவாங்க, எனக்கு பழகிட்டு. ஆனால் நிவின் உனக்காக அவங்க அம்மா நீ போனோன்னே அவங்க அம்மாட்ட சத்தம் போட்டாங்க அப்படிங்கிறாங்க. உடனே யமுனாவோட அம்மா சொல்கிறாங்க, அதாண்டி எனக்கு கஷ்டமாக இருக்குது, அந்த அம்மா புரிஞ்சுக்காமல் பேசுது, பெத்த பிள்ளைகிட்ட திட்டு வாங்குறதுக்கு நினச்சாலும் எனக்கு கஷ்டமாக தான் இருக்குங்காங்க. உடனே யமுனா, நீ ஒன்றும் நினைக்காதம்மா, அந்த அம்மா கிட்ட கொஞ்சம் வாய்ஸை ஏற்றி பேசினா தான் அந்த அம்மா அமைதியாக இருக்குது, இல்லைன்னா அப்படியே தான் பேசிகிட்டு இருக்கும், நானும் அடிக்கடி ஏற்றி பேசுவேன், நிவின் எனக்கு இப்போ சப்போர்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரியை காட்டுறாங்க. சாப்பாடும் கிளாஸில் தண்ணி எடுத்துகிட்டு வெண்ணிலாவை பார்க்க போகிறாங்க. உடனே தாத்தா அங்கே பார்த்துட்டு என்னம்மா நீ சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறேன்னு கேட்காங்க. உடனே வெண்ணிலாவுக்கு எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு காவேரி சொல்லவும், நீ ஏம்மா இதெல்லாம் செய்கிற அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி சொல்கிறாங்க, வெண்ணிலாவுக்கு பழசெல்லாம் நம்ம பக்கத்துலேருந்து இதை பேசி பேசி ஞாபகப்படுத்தணும் டாக்டர் சொல்லியிருக்காங்கல்ல, அதனால தான் ஏதாவது பேசி பார்க்கலாம், சாப்பாடு கொடுத்துட்டே பேசலான்னு போகிறேன் அப்படின்னு சொல்லவும், அதுக்கு தாத்தா சொல்கிறாங்க, உனக்கு என்னம்மா வெண்ணிலாவை பற்றி தெரியும், நீ என்ன பேச போகிற அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி, அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் தெரியும், அவங்க சொல்லியிருக்காங்க, நீங்களும் கொஞ்சம் சொல்லியிருக்கீங்களா, எல்லாத்தையும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பேசி பார்க்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ பார்த்து அவங்க பாட்டி அங்கே வந்துட்டு, இவ இப்படி தான் நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டா, நம்ம ஏதாவது சொன்னாலும் நம்ம வாயை அடைச்சிருவா, இவளாக புரிஞ்சுக்கணும், ஒவ்வொன்றையும் நம்ம சொல்ல முடியுமா அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி சொல்கிறாங்க, இல்லை பாட்டி, அவர் குற்ற உணர்வில் இருப்பார், இது அவங்கள சரி பண்ணால் கொஞ்சம் அவர் நல்லா இருப்பார், அவர் வெளியே எங்கேயாவது வச்சு பார்த்தா அவர் ரொம்ப ஃபீல் பண்ணுவார், இவங்க சரியாயிட்டா அவரும் நல்லா தான் நினைப்பார், அவர் கஷ்டம்னா எனக்கும் அது ரொம்ப கஷ்டம் தானே அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி, இப்படி தான் நம்மளை எதுவுமே பேச விட மாட்டாங்க, இவங்களே இப்போ ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணிக்கிட்டு உங்களுக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி நம்மளை கடைசியில் பேசி முடிச்சிருவாங்க அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி, அப்படிலாம் இல்லை பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெண்ணிலாவுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்ருக்காங்க. வெண்ணிலா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. சாப்பாடை கொடுத்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்காங்க. உடனே வெண்ணிலா ஒரு மாதிரி பேசுகிறாங்க. உடனே காவேரி, நான் உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குன்னு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும், அதுக்கு வெண்ணிலா ஏதோ யோசிக்காங்க. உடனே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உடனே காவேரி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், பொறுமையாக யோசிச்சுக்கலாம், கவலைப்படாதீங்க, நான் உங்கள் கூட இருக்கேன், கவலைப்படாதீங்கங்காங்க. வெண்ணிலாக்கு எதுவுமே தெரில அப்படின்னு நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி கொஞ்சம் இங்கே வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டை காட்டுறாங்க. அந்த பார்த்தீங்களா கெஸ்ட் ஹவுஸ், அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நீங்கள் அங்கே தானே இருந்தீங்க அப்படின்னு காட்டிகிட்டு இருக்காங்க. உடனே வெண்ணிலாக்கு அதை பார்த்தோன்னே ஒரு மாதிரி அழுவையாக வருது. உடனே அழுகுறாங்க. உடனே காவேரி சமாதானப்படுத்துகிறாங்க. அப்போ பார்த்து ராகினி அங்கே வந்துடுறாங்க. ஓஹோ, நல்லா பண்ணு பண்ணு சேவை, நல்லா உன்னை முழு நேரம் சேவகியாகவே ஆக்கிட்டாரா உன் வீட்டுக்காரு, நல்லா பண்ணு பண்ணு, உன்னை நல்லா யூஸ் பண்ணிக்கிறாரு, சரி நீ ஒன்றும் சாப்பாடு கொடு, நான் உன்னை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணல, கொடுத்துட்டு வா, உனக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி வந்து வெண்ணிலாக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அப்படி போயிட்டு இருக்காங்க. ராகினி அங்கே தாத்தாவோட ஊஞ்சல் உட்காந்து ஆடிக்கிட்டு, என்ன மேடம் எங்கே போறீங்க, இங்கே வாங்க அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி, உனக்கு குன்று வெண்ணி சும்மா இருப்பதுக்கு தேவையில்லாம என்கிட்ட பேசாத அப்படிங்கிறாங்க. உடனே ராகினி, என்னது உனக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன், அது தெரியாமல் நீ எனக்கு கொன்றுவியா, நான் சொல்கிறத கேளு, விஜய் உன்னை ஏமாத்துறாரு, லாயர் வந்தார்ல, உன்கிட்ட ஒன்றுமே சொல்லாமல் அப்படியே பூசி மொழிவிட்டார், உன்கிட்ட எதுவுமே சொல்லலை, உன் முகத்தில் சந்தேகம் இருந்தது நான் பார்த்தேன், எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க.
அதாவது உன்னை ஏதோ டிவோர்ஸ்னு என் காதில் கேட்டுச்சு, டிவோர்ஸ்ன்னு தான் பேசினாரு அப்படின்னாங்க. உடனே அதுக்கு காவேரி சொல்கிறாங்க, அப்படியா, உன் காதில் அப்படி தான் விழும், உன்னை உன் நினப்பு ஃபுல்லாக அப்படி தானே இருக்குது, நீ எப்பவும் அதை பற்றி தானே நினச்சிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. உடனே ராகினி, நீ நம்மளன்னா எனக்கு ஒன்றும் தெரியாது, அவர் அப்படி தான் பேசினார், உன்னை நல்லா ஏமாத்துறாரு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்னமோ சொன்னார், கான்ட்ராக்ட் அப்படின்றாரு அப்படின்னோடனே காவேரி அப்படி ரொம்ப ஷாக்காக முழிக்கிறாங்க. உடனே மனசுக்குள்ளே ராகினி, இவ கான்ட்ராக்ட்னாலே ஒன்று ஏதோ ஒன்று ஷாக் ஆகிறாள், நம்ம யோசிக்கணும், கான்ட்ராக்ட்னாலே ஏதோ இருக்குது அப்படிங்கிறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.